அடுத்ததா நம்ம பார்க்க போற பகுதி ரத்த சரித்திரம் பகுதி. கூசு முனுசாமி வீரப்ப கவுண்டர், இந்த பேர் எங்கேயாச்சும் உங்களுக்கு கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? ஆனா இது நிறைய பேருக்கு தெரியாது. வீரப்பன் அப்படின்னு சொன்னா இப்ப எல்லாருக்குமே தெரியும். முப்பது வருஷமா ஒரு பகுதியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு கர்நாடக மற்றும் தமிழக போலீசாருக்கு சிம்ம சொப்பனமா இவர் இருந்திருக்காரு. இவருடைய மரணத்துல கூட இன்னும் நிறைய சந்தேகங்கள் இருக்கு. இதை பற்றி பல சர்ச்சைகளும் போயிட்டு தான் இருக்கு. இப்போ இவரை பத்தி இன்னைக்கு ரத்த சரித்திரத்துல பார்க்கலாம்.
தமிழக கர்நாடக எல்லையான அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு மத்தியில் ஓரமாக அமைந்த ஒரு கிராமம்தான் கோபிநத்தம். அந்த கிராமத்தில் வசித்த முனுசாமி மற்றும் புலித்தாயம்மா ஆகியோருக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பிறக்கிறான் ஒரு மகன். அவன்தான் சந்தனமரக் கடத்தல், யானை வேட்டை, ஆள் கடத்தல் என தன் ஒவ்வொரு அசைவிலும் காட்டுக்குள்ளிருந்தே நாட்டை அதிர வைத்தவன். சின்னஞ்சிறு ஆள்படை வைத்துக்கொண்டு வனத்துறை அதிகாரியிலிருந்து நாட்டின் பல பிரபலங்கள் வரை கனக்கச்சிதமாக கடத்தி கொண்டு போய் காட்டுக்குள் வைத்து இரண்டு அரசுகளையே மிரட்டி வனத்திற்குள் தனி ராஜாங்கம் நடத்தி வந்தவன் சந்தன கடத்தல் வீரப்பன். மாடு மேய்த்துக் கொண்டிருந்த ஒரு சிறுவன் காலப்போக்கில் பயங்கரமானவனாக மாறுவதற்கு அடிகோலியது சால்வை கவுண்டருடன் வீரப்பனுக்கு இருந்த நட்புதான். மாடுகளை மேய்ப்பதை விட கடத்தல் தொழில் நடத்துவது மிகவும் சிரமமானது என்பது வீரப்பனுக்கு தெரியாமல் இருந்திருக்க வாய்ப்பில்லை. சட்டப்படி சந்தன மரங்கள் முழுக்க அரசுக்கே சொந்தம். யார் வீட்டில் சந்தன மரம் வளர்ந்தாலும் அதை வெட்டினால் அரசுக்கே சொந்தம். இதனால் சந்தன மரத்தை தனியார் யாரும் வளர்ப்பதில்லை. சால்வை கவுண்டரோடு இணைந்து வீரப்பன் சந்தன மரங்களை வெட்டி கடத்தல் தொழில் செய்து வந்தான். அத்தோடு யானைகளைக் கொன்று அதன் தந்தங்களை திருடி விற்று வந்தான். இந்த தொழிலில் நல்ல லாபம் வர தனக்கென்று ஒரு கூட்டத்தை அமைத்துக் கொண்டு காட்டிற்குள் ஒரு ராஜாங்கத்தையே உருவாக்கிவிட்டான் வீரப்பன். வீரப்பன் செய்தது என்னவோ காட்டில் இயற்கையாக கிடைக்கும் மரத்தை வெட்டியது.
அது சட்டப்படி குற்றம் என்றானதால் அவன் குற்றவாளியானான். அதன்பின் கொலைகள், கொள்ளை, கடத்தல் என அவன் போக்கு மாறியது. இப்படியாக பல சட்டவிரோத செயல்களை செய்து வந்த வீரப்பனை பிடிக்க வனத்துறை அதிகாரிகள் முயன்றபோது அவன் ஒவ்வொருவராக கொலை செய்தான். இப்படித்தான் அவனுடைய கொலை படலம் ஆரம்பமாகியது. யானை தந்தம், சந்தனமர கடத்தல் தொழிலில் அதிக அளவு பணம் சம்பாதித்து வந்த வீரப்பனின் அடுத்த முக்கியமான குற்றச் செயல்தான் ஆட்கடத்தல் மற்றும் மிரட்டல், பிணைத்தொகை இவை. இந்த தொழிலில் முக்கியமாக கடத்தப்பட்டவர்கள் பலரும் கல்குவாரி தொழிலதிபர்கள். ஒருவரை கடத்தினான் என்றால் ஒரு கேசட் மட்டும் கடத்தப்பட்டவரின் உறவினருக்கு வரும். அந்த கேசட்டில் அவர் என்னென்ன செய்ய வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும் என்று அனைத்தும் இருக்கும். அதன்படி செய்துவிட்டால் கடத்தப்பட்டவர் சிறு கீறல் கூட இல்லாமல் திரும்பிவிடுவார். வீரப்பன் சொன்னதுபடி நடந்து கொள்ளாவிட்டால் கடத்தப்பட்டவரின் சடலம் கூட உறவினருக்கு கிடைக்காது. இப்படி பல கடத்தல்கள். இதில் முக்கியமான கடத்தல்தான் கன்னட சூப்பர் ஸ்டார் என்று வர்ணிக்கப்படும் கன்னட திரைப்பட நடிகர் ராஜ்குமாரின் கடத்தல். சத்தியமங்கலம் காட்டுப்பகுதியில் மறைந்து வாழ்ந்து வந்த சந்தன கடத்தல் வீரப்பனை இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு விஜயகுமார் தலைமையிலான தமிழ்நாடு சிறப்பு காவல் படையினர் சுட்டுக் கொன்றனர்.